இந்த சனிப்பெயர்ச்சி எல்லா பிரச்சனைக்கும் உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு குழந்தைகளுக்கு நல்ல படிப்புல நல்ல ஒரு யோகம் கொடுக்கும். சீரு சிறப்புமா ஒன்பதாம் இடத்து சனியா இருக்கிறதுனால நல்ல ஒரு யோக சனியா அவங்களுக்கு இருக்கு. இனிமேல் அந்த சனிப்பெயர்ச்சிக்கு மேல நல்ல ஒரு ஆடம்பரமான வீடு. திவ்ய ஒளி சேனல் நேயர் அனைவருக்கும் சங்ககிரி ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையம் ஆர் எஸ் செந்தில்குமார் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது எந்த வருடம், எந்த மாதம், எந்த தேதி பயிற்சி ஆகிறது அப்படின்னா, நிகழும் தமிழ் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனிக்கிழமை அன்னைக்குங்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய மகா பிரார்த்தனை காயத்ரி மந்திரம் அது நம்ம இப்ப நான் சொல்லிக்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயா. தற்பொழுது நாம் காண இருப்பது கடகராசியின் சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரம் உடைய நேயர்களுக்கு இந்த கடகராசி எப்படி இருக்குன்னாங்க, இது வரைக்கும் அஷ்டம சனி சாதாரணமான பாதிப்பு இல்லைங்க. எந்தெந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கணுமோ எல்லா வகையிலையும் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கும். ஒரு பாதிப்பு இல்லை, பல பாதிப்பு. உடல் பாதிப்பு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, மண் பிரச்சனை, மனை பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் கொடுத்துருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி ஏழரை சனியை விட ஒரு மனிதனுக்கு அஷ்டம சனி ஏழரை சனி ஏழரை வருஷம் கொடுக்குற கஷ்டத்தை அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்துலேயே கொடுத்துருக்கு. அது மாதிரி இந்த ஏழரை சனி ஏழரை வருஷம் எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுத்துருக்குமோ அந்த அளவுக்கு ரெண்டரை வருஷம் எல்லா பாதிப்புகளும் எல்லா பிரச்சனைகளும் எல்லா வேதனைகளும் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆண்டவன் புண்ணியத்துல இனிமேல் இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல நீங்க அருமையா இருப்பீங்க. எல்லா பிரச்சனைகளும் இருந்து விடுதலை பெற்று நீங்க சீரு சிறப்பமா இருப்பீங்க. அது முக்கியமாக இந்த கடகராசி பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், ஏகப்பட்ட விவாகரத்துக்கள், ஒரு சிலர் கூட வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், மாமனார் மாமியார் பிரச்சனைகள் எல்லாம் நிறைய வந்திருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி எல்லா பிரச்சனைக்கும் உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நீங்க கணவன் மனைவி ஒற்றுமையாகவும், மாமனார் மாமியாருக்குள்ள ஒரு ஒற்றுமையாகவும், சக குடும்பத்துக்குள்ள எல்லாருக்கிட்டையும் ஒரு தன்மையாகவும் ஆண்ட புண்ணியத்துல நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க. நல்லா இருப்பீங்க. நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு கொடுக்குங்க.
இந்த சனிபெயர்ச்சி குழந்தைகளுக்கும் அடிக்கடி நலக்கங்கள், நோய் நொடி உபாதைகள் நிறைய கொடுத்துருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு மேலே அந்த நலக்கமெல்லாம் நிவர்த்தியாகி ஆரோக்கியமான ஒரு உடல்நிலை, ஒரு மனநிலை கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல படிப்புல நல்ல ஒரு யோகம் கொடுக்கும். நல்ல ஒரு கிரியேட்டிவ் பவர், மெமரி பவர் எல்லாம் கொடுத்து நல்ல ஒரு படிப்புல நல்ல ஒரு ஞாபக சக்தியோட நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி இளைஞர்களுக்கு நிறைய கெட்ட பேர்கள் கொடுத்துருக்கும். வண்டி வாகனத்தில் நிறைய விபத்துகள் ஏற்பட்டிருக்கும். அது மாதிரி இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கெட்ட பேர்கள் எல்லாம் முடிஞ்சு இந்த இளைஞர்களால தாய் தந்தைக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். படிப்புல ஒரு முன்னேற்றமும் வேலையில ஒரு யோகமும் எல்லாமே அவங்களுக்கு அந்த இளைஞர்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த சுயதொழில் செய்யறவங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி ரொம்ப ரொம்ப பாதிப்பு கொடுத்துருக்கும், நிறைய நஷ்டங்கள் கொடுத்துருக்கும். நான் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறேங்க, என்னால் ஒண்ணுமே சாதிக்க முடியல அப்படிங்கிற சொல்றவங்களாம் நிறைய பேர் என்னுடைய கஸ்டமர் நிறைய கேட்கறாங்க. நான் நிறைய கஷ்டப்படுறேங்க, ஒன்றும் பலன் இல்லை அப்படின்னால நிறைய அஷ்டமச்சனி இருக்கிறவங்க கேட்கறாங்க. ஆனா இப்ப அந்த அஷ்டமச்சனி முடிஞ்சது பிறகு அவங்க தன்னுடைய இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்புக்கு நல்ல ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வருமானம் அவங்களுக்கு ஆண்ட முடியத்துல இந்த சனிப்பெயர்ச்சி கடகராசிக்கு அருமையா இருக்குங்க. வேலைக்கு போறவங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி இது வரைக்குமே இந்த ரெண்டரை வருஷம் கடுமையான ஒரு பாதிப்பு கொடுத்துருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தலைங்க, எவ்வளவு சம்பாதிச்சாலும் மிச்சம் பண்ண முடியலங்கிற ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. இனிமேல் உங்களுக்கு ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சு ஒரு மிச்சம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கொடுக்கும். ஒரு நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் அவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நல்லா இருக்கும். இந்த அஷ்டமச்சனி நடக்கும் நடக்கிற காலத்துல திருமண காரியங்கள் தடங்களாகும். ஒரு சில திருமணம் ஆகும்போது நிறைய பிரச்சனைகள் வரும் இந்த அஷ்டமச்சனி நடக்கும்போது. அது மாதிரி இந்த திருமண தடங்கல்கள் இருக்கிறவங்களுக்கு இனிமேல் அவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கொடுக்கும். திருமணம் ஆகும்போது நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கொடுத்து அவங்க அருமையா இருப்பாங்க. இந்த சனிப்பெயர்ச்சி கடகராசிக்கு நல்ல ஒரு சீரு சிறப்புமா ஒன்பதாம் இடத்து சனியா இருக்கிறதுனால நல்ல ஒரு யோக சனியா அவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், நல்ல ஒரு ஸ்டாராகக்கூடிய சூழ்நிலைகள் கூட இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க. ஒன்பதாம் இடத்து சனி சிறப்பான மேன்மையான ஒரு முன்னேற்றமான ஒரு சனியா இருக்குங்க. கடகராசிக்கு இது ஒரு நல்ல ஒரு பாக்கிய சனியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த சொத்து தகராறு, இடத்தகராறு, ஒருத்தர் எக்ரிமெண்ட் போடுவாங்க, கிரையம் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு கிரையம் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஒரு வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கும். ஒரு சிலர் நான் வீடு தாழ் போடுவாங்க, கட்ட மாட்டாங்க. அது மாதிரி இந்த சனி இந்த கடகராசிக்காரங்களுக்கு இனிமேல் அந்த சனிப்பெயர்ச்சிக்கு மேல நல்ல ஒரு ஆடம்பரமான வீடு, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு சிறப்பம்சம் எல்லாமே கொடுக்கு கொடுத்து அவங்க வீட்டில் நல்ல ஒரு கிரக பிரவேசம், சுபகாரியங்கள் எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சி அவங்களுக்கு கொடுக்குங்க. நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்குங்க. இது வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷம் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு மிகப்பெரிய நீங்க அனுபவமா எடுத்துக்கோங்க. இந்த அனுபவத்தை பயன்படுத்தி இனி வரக்கூடிய இந்த ரெண்டரை வருஷம் இதை விட பல மடங்கு உங்களுக்கு உயர்வுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கும். அந்த மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சி கடகராசிக்கு சீரும் சிறப்புமாக நல்ல ஒரு மேன்மையாக முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியா இருக்கும். நீங்க நேர்மையாக முறையாக உங்களுடைய உழைப்பை கரெக்டான முறையில் பயன்படுத்துங்க. அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கண்டிப்பாக வருமானம், தொழில்நிலை, முன்னேற்ற நிலை எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி கடகராசிக்கு கூட்டு தொழில் வேண்டாம், தனிப்பட்ட முறையில் எதா இருந்தாலும் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மாதிரி இந்த கடகராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு பாகிய சனியா சீர சிறப்புமா இருப்பீங்க. நல்ல ஒரு பலாபலங்கள் கொடுக்குங்க.
உழைப்பே உயர்வு.